Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடிப்பட்டம் வரப்போகுது, இன்னும் வந்து நம்ம ஆடிப்பட்டத்துக்கு விதைகள்லாம் போடலை அப்படின்னு கேட்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆடிப்பட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து கொஞ்சம் விதைகள்லாம் போட்டு இப்போ செடி நல்லா கொஞ்சம் வளர்ந்து வருது. சில விதைகள்லாம் இப்போ போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து இந்த சாமந்தி செடி தான் ரீபாட்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், சாமந்தி செடி எல்லாமே வந்து என்கிட்ட வந்து இப்போதைக்கு நான் செடி எல்லாத்தையும் ரீபாட்டிங் அப்படி இப்படி பண்ணி வச்சுட்டேன். சில செடிகள் எல்லாம் அப்படியே கருகி போயிடுச்சு. இப்போ என்கிட்ட இருக்கிற செடிகளெல்லாம் இது மாதிரி குட்டி குட்டியான செடிகள் தான் இருக்குது. அதுலேருந்து வந்த செடி மட்டும் தான் இருக்குது. இதை நம்ம வந்து இப்போ ரீபாட்டிங் பண்ணி நம்ம காப்பாற்றணும்னா நம்ம நெக்ஸ்ட் சீசனுக்கு நம்ம நிறையா பூக்களை பறிக்கலாம். நான் வந்து ஒரு 2 தொட்டியில் வந்து நான் இப்போ வந்து இந்த சாமந்தி வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 3வது தொட்டி. இதுலேயும் இருக்கிறதையும் நான் எடுத்துகிட்டு இப்போ அந்த மண்ணெல்லாம் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மண் கலவையோட ஒரு தொட்டி வந்து ரெடியாக இருக்குது. நான் இதில் தான் வந்து இப்போ அந்த சாமந்தி செடியை மாற்றி வைக்க போகிறேன். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, விட்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ரீபாட்டிங் பண்ணலாம். கட்டிங்ஸ் போட்டு நம்ம வந்து புது செடியை உருவாக்கிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு செடி வாங்கினீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து நிறைய செடி உருவாக்கிக்கலாம். அந்த சாமந்திலாம் அப்படி தான். இந்த சாமந்தி கிட்டத்தட்ட என் தோட்டத்தில் வந்து நான் தோட்டம் ஆரம்பிச்சதுலேருந்தே என் தோட்டத்தில் இருக்குது. ஒரு 3 வருடமாக வந்து நான் பூக்கள் நிறையா பறிச்சிருப்பேன். உங்கள்கிட்டயும் நான் வீடியோஸ் நிறையா போட்டிருப்பேன். இப்போயும் திருப்பி நான் வந்து அதை வந்து இப்போ பாருங்கள், அந்த கட்டிங்ஸு இந்த கீழே முளைச்சி வந்ததெல்லாம் எடுத்து நான் இப்போ வந்து தனியாக நட்டு வைக்கிறேன். இது எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதே மாதிரியே வந்து நான் 2 தொட்டியில் வந்து நான் வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ரோஸ் மட்டும் நம்மக்கிட்ட 2 செடியுமே வீணாக போயிடுச்சு. நான் எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டுட்டேன். நம்ம ரோஸ் மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து காய்கறி செடியெலாம் ஒரு சீசன் சீசன் நம்ம மாற்றுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து பூக்களும் சில சமயத்தில் நம்ம தோட்டத்தில் வீணாயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, எடுத்துகிட்டு புது செடி வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம நிறையாவே நமக்கு வந்து ஈல்டு வரும். பழைய செடிகளை வச்சுட்டே இருக்கும்போது நமக்கு அந்த ஈல்டும் கம்மியாக தான் வரும். கட்டிங்ஸ் போட தெரிஞ்சதுன்னா நம்ம கட்டிங்ஸ் கூட போட்டு நம்ம வந்து புது செடியை உருவாக்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ செம்பருத்திலாம் வந்து ஒரு 3 செடி இருந்தது செம்பருத்தி. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நாட்டு செம்பருத்தி வந்து அது வீணாக போயிடுச்சு. இப்போ நான் அடுத்து கட்டிங்ஸ் தான் போட்டு இப்போ நான் வளர்க்க போகிறேன். வளர்த்து நான் உங்கள்கிட்ட அது எப்படி வளருதுன்றதை பார்க்கலாம். சாமந்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அது பூக்கள் பூக்குதுன்னு பார்த்தா ஒரு 5 மாதம் தான் பூ பூக்கும். 5 மாதத்துக்கு அதுக்கு வந்து ரெஸ்ட்டு தான் கொடுக்கணும். செடியை நல்லா வளர்ந்து வர்றதுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கான சத்துக்களை நம்ம கொடுத்தோம்னா அது மட்டும் நல்லா வளர்ந்து போயிட்டே இருக்கும். பூக்கள் பூக்கிற சீசனில் தானாக அதோடைய வேலையை செய்யும். அப்போ நம்ம வந்து அதுக்கு உரம் கொடுத்தா போதும். டிசம்பரும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம வந்து டிசம்பர் செடி இருந்தாலும் நீங்கள் கட்டிங்ஸ்லாம் போட்டு நீங்கள் கொஞ்சம் வளர்த்து வச்சுக்கோங்க. பழைய செடியெலாம் எடுத்துகிட்டு நீங்கள் புது செடியை உருவாக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு அது வளர்ந்து வந்ததுன்னா உங்களுக்கு அது பூக்கள் பூக்கும்போது உங்களுக்கு நிறைய பூக்களை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து எல்லா செடிக்கும் நம்ம வந்து காய்கறி செடிக்கெலாம் உரம் போடும்போது நம்ம அதுக்கெலாம் உரம் போடணுமானா தேவையில்லை. எப்போயாவது நம்ம ஒரு வாட்டி உரம் போட்டால் போதும். அது பூக்கள் சமயத்தில் நம்ம வந்து அதுக்கு உரங்களை கொடுத்தா போதும். அது வரைக்கும் செடியை மட்டும் நம்ம வளர்த்து வரலாம். என் தோட்டத்தில் நான் வந்து இப்போ ஒரு 150 செடிக்கிட்ட வச்சு வளர்த்துட்ருக்கேன். மாற்றி மாற்றி நான் வந்து செடிகளை புதுப்பிச்சிட்டே இருப்பேன். அடிக்கடிக்கு நான் வந்து விதைகளை போடுவேன். விதைகளை வந்து சில செடி வீணாக போச்சுன்னா அப்படியே எடுத்து போட்டுட்டு மண்கலவை பொறுத்த வரைக்கும் நான் என் தோட்டத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டே இருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரே மண். ஆனால் காய்கறி கம்போஸ்டிங் நிறைய நான் செஞ்சு செஞ்சு வைக்கிறதுனால அது வச்சே நான் வந்து நிறைய செடிகளை வளர்த்துட்டு வரேன். உரம்னு பார்க்க போனீங்கன்னா தொழு உரம் இல்லை மண்புழு உரம் வாங்கி நான் போடுவேன். இப்போ வந்து காய்கறி கம்போஸ்ட் நான் நிறையா போட்டிருக்கேன். இப்போ கூட இந்த தொட்டியில் கூட நான் அடியில் தேங்காய் கழுவி போட்டுட்டு காய்கறி கம்போஸ்ட் ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நான் மண்கலவை போட்டு இப்போ செடியை வந்து நட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வளர வளர நமக்கு வந்து சத்துக்கள் வந்து தேவைப்படும் இல்லையா, அதனால தான் பாருங்கள் இருந்த கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து நான் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தகுந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இதை வந்து ரொம்ப ரொம்ப வெயில் படாமல் கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சிடலாம். தண்ணியும் ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. பாருங்கள், நான் ஒரு சேர் வந்து அந்த சேருக்கு கீழே வச்சு விட்டுட்டேன். இப்போ நமக்கு போதுமான தண்ணி அதில் போதும். இது பாருங்கள், இது அடினியம் வந்து நான் சின்னதாக இருந்தது நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சூப்பராக இப்போ வளர்ந்து போயிருக்கு. இதுக்கு வந்து நம்ம இந்த தொட்டி சைஸ் பத்தாது, நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அதிலே வந்து நான் தூதுவளையும் விதை போட்டு வச்சேன், அதுவும் நல்லா சூப்பராக வளர்ந்து போயிருக்கு. இப்போ அதை நான் மாற்றி வைக்க போகிறேன். இப்போ அதை நான் மாற்றி வச்ச வீடியோஸ் வந்து டெலிட் ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ், அதான் அவங்கக்கிட்ட காமிக்க முடியல. அடுத்தது பாருங்கள், இந்த மல்லிச்செடி. இந்த மல்லி குண்டு மல்லிலாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தொட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அப்போ தான் அது நல்லா வளர்ந்து வரும். நான் அந்த செடியை வந்து நான் ஒரு மேரேஜுக்கு போகும்போது தான் எனக்கு கிஃப்டாக கிடச்சிது, வாங்கிட்டு வந்து நான் அப்போதைக்கு நம்ம கிட்ட தொட்டி இல்லாததுனால நான் சின்ன சின்ன தொட்டியில் வச்சு விட்டேன். இப்போ நல்லா அது வளர்ந்து கொஞ்சம் பூக்களையும் கொடுத்தது. இப்போ வேரெல்லாம் நல்லா ஃபுல்லாக வளர்ந்து போயிட்டு அந்த மண்ணே இல்லாமல் வேர் ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு இருக்கு அந்த தொட்டியில். இப்போ நம்ம அதை வந்து மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், சாதாரண ஒரு மளிகை கடையில் கிடைக்கிற சும்மா ஒரு பாக்ஸு தான் வந்து நான் இப்போ அதில் தான் வச்சுட்டேன். நல்லா வளர்ந்துருந்தது. இதுக்கப்புறமும் நமக்கு இதிலே வச்சோம்னா நமக்கு அந்த வளர்ச்சி ரொம்ப பாதிக்கப்படும், செடி கொஞ்சம் இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இப்போ மாற்றி வச்சுக்கலாம். ஒரு 3 தொட்டி வந்து நான் இப்போ சூப்பராக வாங்கியிருக்கிறேன். 12க்கு 15 சைஸ் இருக்கும், பெரிய சைஸ் தொட்டி தான். இப்போ அதில் தான் வந்து நான் 2 செடியை வந்து நான் இப்போ மாற்றி வைக்க போகிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு வேர் நல்லா விட்டுருக்கு பாருங்கள். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் வேர் வந்து நல்லா வளர்ந்து வரும். அதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு பெரிய தொட்டியை வச்சோம்னா பூக்கள் நிறையா பூக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்து போயிருக்கு பாருங்க. அதை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேரை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு வைக்கலாம். இல்லைனா வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக பிச்சு விட்டு வைக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் வந்து அடியிலாம் இருக்கிற வேர்லாம் நல்லா பிச்சு விட்டுட்டு அப்படியே வைக்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த செடி வந்து நல்லாவே வளர்ந்து வரும். நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம வந்து வெளியே வச்சிடலாம். ஏன்னா வந்து இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால டக்குன்னு வேர் பிடிச்சி வந்துடும். என் மண்கலவையை பொறுத்த வரைக்கும் காய்கறி கம்போஸ்டிங் கண்டிப்பாகவே நான் போட்டிருப்பேன். காய்கறி கம்போஸ்டிங் இருக்கும். பழைய மண் இப்போ வந்து நான் செம்மண் கொஞ்சம் எனக்கு கிடைச்சதுனால எல்லா தொட்டிலுமே வந்து நான் இப்போது கொஞ்சம் செம்மண் கொஞ்சம் கலந்து கலந்து தான் வச்சுருக்கிறேன். புது மண்ணும் பழைய மண் கூட புது மண்ணும் நான் கலந்து தான் இப்போ செடி வச்சுருக்கேன். இந்த சீசனுக்கு நான் வந்து புது மண் எனக்கு கிடைச்சது. எல்லா தொட்டிலையுமே வந்து நான் புது மண் இப்போ கலந்து வச்சுருக்கேன். என் மண் கலவையிலையும் வந்து இப்போ நான் புது செம்மண் கலந்துருக்கேன்.
கொஞ்சம் மண் கொஞ்சம் மேலே பத்தலை, நம்ம நல்லா ஃபுல்லாக போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அடியில் நம்ம வந்து தேங்காய் நார் போட்டிருக்கோம், அப்புறம் அதுக்கு மேலே வந்து காய்கறி கம்போஸ்ட் போட்டிருக்கோம், அதுக்கு மேலே தான் மண்கலவை போட்டிருக்கோம். எப்படி இருந்தாலும் இது வந்து நமக்கு நல்லா மக்கி நமக்கு கொஞ்சம் ஒரு இன்ச்சு வந்து நமக்கு அடியில் இறங்கியிருக்கும். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் மேலே உரம்லாம் கொடுத்துக்கலாம். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு சூப்பராகவே பூத்துட்டு இருக்குது. என் தோட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய நான் பூக்களை பறிச்சிருப்பேன். இப்போ அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு 5 தொட்டியில் வந்து இப்போ மல்லி செடியை வந்து நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்த சீசனுக்கு இன்னும் நல்லா சூப்பராகவே பூக்கும். சூப்பராக மாற்றி வச்சுட்டோம். இப்போ வாங்க நம்ம இப்போ வந்து அடுத்ததையும் மாற்றி வச்சுக்கலாம். இந்த செடி பாருங்கள், நிறையவே வேர் அப்படியே ஃபுல்லாகவே வந்துருச்சு. நான் எடுக்க எடுக்க தொட்டியில் நிறையாவே வேராக இருக்குது. நம்ம ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம வந்து வைக்கணும். வச்சோம்னா நமக்கு சூப்பராக வளர்ந்து வரும். இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. ரொம்ப வேர் அதிகமாக இருந்தாலும் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது உள்ளேருந்து எடுக்கிறதுக்கே. பாருங்கள், எடுத்துகிட்டு நான் அப்படியே ஃபுல்லாக வேரை ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேரை கட் பண்ணதுனால செடி எதனா டேமேஜ் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இது வந்து சல்லி வேர் தான். இதனால் வந்து நமக்கு செடி வந்து செத்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம வந்து வெயில் காலத்தில் நம்ம மாற்றி வைக்கும்போது தான் நம்ம கொஞ்சம் பயந்துட்டு மாற்றி வைக்கணும். இப்போ வந்து நமக்கு மழை வந்து விட்டு விட்டு பெய்யறதுனால நம்ம தாராளமாக வந்து செடியை வந்து இப்போ மாற்றி வைக்கலாம். சூப்பராக மாற்றி வச்சிட்டோம். 2 மல்லி செடியை நம்ம வந்து மாற்றி வச்சிட்டோம். அப்புறம் வந்து நம்ம சாமந்தியும் வந்து நம்ம மாற்றி வச்சிட்டோம். இன்னையோட வேலை எனக்கு இவ்வளோதாங்க. இவ்வளோ வேலையை முடிச்சிட்டேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எனக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் செடிகளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். களை செடி நிறைய வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம அதை வந்து நம்ம அப்பப்போ வந்து டெய்லியுமே நம்ம வந்து அது சின்னதாக இருக்கும்போதே நம்ம அதை எடுத்து போட்டுட்டோம்னா செடியோட வளர்ச்சி வந்து பாதிப்படையாது. இப்போ அந்த வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்த வேலைக்கு போய்க்கலாம். இப்போ ஆடிப்பட்டம்னு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போதைக்கு விதை வந்து நான் கத்திரி விதை தான் போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம ரீபாட்டிங் பண்ணும்போது நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வீடியோஸ் எடுத்து போடுறேன். மிளகாவும் கொத்தவரங்காய், வெண்டை இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி வளர்ந்துட்டுருக்குது. இப்போ வந்து காய் காய்க்கிற சமயமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அதுக்கு தேமூர் கரைசல் ரெடி பண்ணி தெளித்து விடணும். பாருங்கள், சூப்பராக வந்து மல்லி செடியை வச்சுட்டேன். இது எப்படி வளர்ந்து வருது, நமக்கு இன்னும் அடுத்தடுத்து நமக்கு எவ்வளோ பூக்கள் தருதுன்றதை பார்க்கலாம். வாங்க, இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது, அதை கொஞ்சம் நம்ம வந்து விதைக்க போடலாம். கொத்தமல்லி மட்டும் எனக்கு வரவே மாட்டுது. நானும் எவ்வளோ செடியை வளர்த்துட்டேன் தோட்டத்தில், எல்லாத்தையுமே வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து பார்த்துட்டேன். நிறைய கட்டிங்ஸும் நான் போட்டு நல்லா வளர்த்துட்டேன். ஆனால் அந்த கொத்தமல்லி மட்டும் எனக்கு வளரவே மாட்டுது, என்னான்னு தெரியல. விதைகள் வந்து நான் இப்போ மல்லிகை கடையில் விதைகள் வாங்கியும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து அதையும் போட்டிருக்கேன். அப்புறம் விதைகள் நர்சரியில் வாங்கியும் போட்டேன். எனக்கு இது வரைக்கும் வளர்ந்து வரல. இந்த விதை வந்து நான் மல்லிகை கடையில் வாங்கிட்டு வந்த விதை தான் இது. அதை போட்டு விட போகிறேன். நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பாத்தி மாதிரி கட்டிட்டு அதில் போட்டு விட்டேன். எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். எப்படியாவது வளர்த்து நம்ம வந்து இதில் அறுவடை எடுக்கணும் அப்படின்ற ஒரு மன நம்பிக்கையோடு இருக்கிறேன். இந்த வாட்டி கண்டிப்பாக வளரணும்னு சொல்லிட்டு நான் சாமியை வேண்டிக்கிட்டு போடுறேன். சூப்பராக வளர்ந்து வரும், நீங்களும் வேண்டிக்கிங்க. புதுசாக நம்ம இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் என்ன ட்ரை பண்ணியிருக்கிறேன்னா, உருளைக்கிழங்கு வந்து நான் விதை போட்டிருக்கேன். இப்போ மஞ்சள்லாம் நம்ம போட்டதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னே தெரில, மஞ்சள் எல்லாமே இந்த வாட்டி எனக்கு ஸ்லோவாக தான் வளர்ந்து வருது. அதேமாதிரி இந்த பிஞ்சு வெள்ளரி, குண்டு வெள்ளரி இது எல்லாமே வந்து கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஈல்டு எனக்கு அந்த அளவுக்கு தரல. மிளகாய் எல்லாமே செடியெல்லாம் இப்போ நல்லா வளர்ந்து போயிருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து பூக்களை பூத்து காய் காய்க்கும் நமக்கு. அடுத்து நம்ம இந்த சீசன் நம்ம என்ன போட போகிறோம்னா, இன்னும் வந்து முள்ளங்கி விதை வாங்கிட்டு வந்து போடணும். முள்ளங்கியும் அடுத்தது வந்து நான் பீன்ஸு, கொத்தவரங்காய் இந்த மூணு மட்டும் நான் போடலான்னு இருக்கிறேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து நான் ஆல்ரெடி இப்போ வந்து விதை போட்டு வச்சுருக்கேன். அது நமக்கு வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரீபாட்டிங் பண்ணாலே போதும். அதுவே நமக்கு வந்து நிறையவே செடி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். என் வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். மாடி தோட்டம் சம்மந்தமான வீடியோஸ்கள் நான் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.